Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அந்த யாக்கோபு தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டுட்டு வேற ஊருக்கு போகிறார். அப்பொழுது கர்த்தர் அவரோடு கூட பேசுகிறார். அப்பா அம்மா ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கும்போது, ஆண்டவருடைய நாமத்திற்காக பயப்படுவது நடக்கும்போது, அவர்களுடைய பேச்சை யார் கேட்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படத்தான் செய்வார்கள். அதான் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்பா அம்மா பேச்சை கேட்டு நீ போறப்பா, கவலைப்படாத. பூமிக்கு வானத்துக்கு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என் தாய் தகப்பனுடைய பேச்சு கர்த்தருடைய அன்புக்குள்ள அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேச்சை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது அது ஆசீர்வாதமாக தான் முடியும். எனக்கு ஒருவர் தெரியும். அவருடைய பேரண்ட்ஸ் ஆண்டவருடைய அன்புக்குள் இருக்கிறவங்க அல்ல, விக்கிரகத்துக்கு நிறைய ஓடுகிறவர்கள். ஆனால் ரொம்ப ஒரு ஒழுக்கமானவர்கள் தான். அந்த பேரண்ட்ஸ் நல்ல ஒழுக்கமானவர்கள் தான். ஆனால் இந்த சகோதரர் ஆண்டவருடைய அன்புக்காக பிரயாசப்பட்ட ஒரு சகோதரர். எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு, எங்கள் அப்பா அம்மா தான், அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு இறங்கி வந்துட்டார். கடைசியில் அவருடைய வாழ்க்கை சீரழிந்தது, பாவங்கள் வந்தது, கொடிதான எண்ணங்கள் சிந்தனைகள் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் குடி புகுந்தது. எல்லாத்தையும் விட்டு ஆண்டவர் இல்லை, இப்படிதான் வாழ்க்கை அப்படின்ற நிலைமையில் அவருடைய வாழ்க்கை போய்விட்டது. எனக்கு இன்னொருவரையும் தெரியும். அவங்க அப்பா கோவிலுக்கு போகிறவர். நான் கேரளாவுக்கு போகணும், நாற்பது நாள் தவம் இருக்கணும், இருமுடி கட்டணும், பணம் கொடு. உடனே இந்த பிள்ளை பணம் கொடுப்பாப்புல. நல்லா பல லட்ச ரூபா சம்பாரித்த ஒரு சகோதரர் பணம் கொடுத்து அவங்க அப்பாவுக்கு உதவி செய்கிறார். கேட்டால் தாய் தந்தை எங்கள் அண்ணன் பொண்ணு பைபிள் தான் சொல்லுது. அவங்க போயிட்டு இருந்த சபையிலையும் அதை பெருசாக அதை கொடுத்து பேசலை. ஏன்னா அவர் நல்லா தசம்பாகம் கொடுக்குறார், காணிக்கை கொடுக்குறார். இதை பேச போய் ஏதாவது நம்ம கட்டாயிடுமான்னு சொல்லி அவங்களும் விட்டாங்க. அந்த இடத்துல எனக்கு அந்த இடத்துல ஊழியத்தின கர்த்தரை இறக்கம் வரட்டுனா நான் போயிருந்தேன். நீங்கள் கையில் ஒரு ரூபாவும் இல்லாமல் வீணாக போவீங்கன்னு கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னேன். அந்த அப்பாவுக்காகவும் தான் இயேசு அப்பா ரத்தம் சிந்திருக்கிறார். நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் கையில் ஒன்றுமே இருக்காது. எனக்கு பிரியமானவர்களே, கடைசியில் வேலையே போயிடுச்சு. எனக்கு பிரியமானவர்களுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் வச்சிருக்கிறார். ஒரு சகோதரர், ஏசப்பனா பிடிக்காது, இயேசுனாலே பிடிக்காது.
அநேகர் அவருக்காக சொல்லியிருக்கிறாங்க, கேட்கவே கிடையாது. இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை, பயங்கரமான ஒரு வாழ்க்கை, எல்லாம் முடிந்தது. ஒரு நாள் நடந்த சம்பவம், அவர் ரொம்ப முடியாமல் சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவோன்ற ஒரு நிலைமை வந்துருச்சு. டாக்டர் கைவிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு சகோதரி ஒரு புதிய ஏற்பாடை கொடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதை படிங்க, யார் நீ இங்கே வந்திருக்கிற, வேலையை பார்த்துட்டு போ என்று சொல்லி எச்சரிப்பு கொடுத்து அந்த பிள்ளையை துரத்தி விட்டார். என்னதான் இருக்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யோசிக்கிறார். அவருடைய வாழ்க்கை மாறினது. அந்த பிள்ளையை கடைசி சாகும் வரை அந்த பிள்ளையை அவரால் கண்டே பிடிக்க முடியல. சாகும் வரை அந்த பிள்ளையை கண்டே பிடிக்க முடியல. அந்த பிள்ளை பேர், அந்த சகோதரர் தான் டாக்டர் பால் யாங்கிசோ. என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை குறித்து திட்டம் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களை குறித்து வச்சிருக்க திட்டத்தை நிறைவேற்றுவார், செய்து முடிப்பார், அற்புதங்களை செய்வார். நிறைய நான் பார்த்திருக்கிறேன். எண்ணற்ற நேரம் என்னை எல்லோரும் கைவிட்ட போதெல்லாம் என்னை மூளைக்கல்லாக வைத்த தேவன் இன்னைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். எனக்கே அற்புதம் செய்யும்போது நீங்களாம் ஏமாத்துறோம். ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார். உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க, நீதியாக இருங்க. அவருடைய பரிசுத்தத்தை அதிகமாக வாஞ்சிங்க, அவருடைய கிருபையை வாஞ்சிங்க, அவருடைய அன்பை வாஞ்சிங்க. நீ என்னால் மறக்கப்படுதல் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனையோ ஊழியர்களை, விசுவாசிகளை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறார். உங்களை மறக்க மாட்டார். அன்பு தகப்பனே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, இயேசுவின் நாமத்தோட பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் அருள் புரியும். கிருபையும் பரிசுத்த ஆசீர்வாதம். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.